என் செல்ல குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் ஒரு கெட்ட விஷயம் நடக்கப் போவதாக இந்த வராகி குறி இப்போது தோன்றி இருக்கின்றது. அதனால் என்னவென்று நீ தெரிந்து கொண்டு உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் நீ உஷாராக இருக்க வேண்டும். நடப்பது எதுவும் சரியாக இல்லை. அம்மா சொன்ன வார்த்தைகளை கேட்டு என்னவென்று நீ தெரிந்து கொண்டு நடப்பதெல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள முடியும். உன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உன் கைகளில் இருக்கும் போது இது போன்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையை நீ தொலைத்து விடக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உனக்கு வாழ்க்கையில் எத்தனை துன்பங்களையோ கொடுத்திருக்கின்றது என்பதையும் நான் அறிவேன். அப்படி இருக்கும்போது நீ எத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியில் இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு பல போராட்டங்களை போராடி இதுதான் என்று நீ ஒரு நிலையில் நிற்கும் போது உன்னை சுற்றி எல்லா விஷயம் நடக்கும் என்றால் நிச்சயமாக இந்த விஷயத்தை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் உனக்கு உன்னிடத்தில் உனக்கு சொல்கின்ற ஒரு உண்மை என்னவென்று உனக்கு நியாயம் என்று தோன்றினால் மட்டுமே இதை நீ பின்பற்றினால் போதும். நீ சொல்வதும் என் வாழ்க்கைக்கு எந்த சம்பந்தமும் இல்லை சொல்வாயானால் நிச்சயமாக இதை பற்றி அடுத்து என்னவென்று யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் இந்த அம்மா உன்னிடத்தில் சொல்வது கிடையாது. நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அந்த விஷயத்தை தெரிந்தால் எத்தனை பெரிய பாதிப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதையும் தெரிந்துதான் நான் முன்னெச்சரிக்கையாக உன்னிடத்தில் சில விஷயங்களை நான் சொல்கின்றேன். என்னவென்று உன் அம்மா நான் உன்னிடத்தில் தருகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு. உன் முன்னால் அத்தனை உண்மைகளையும் உனக்கு நான் என்னவென்று சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்காக இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நான் சரியாக உன் கண் முன்னால் தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நல்ல நேரம் ஒருவருக்கு வரும்போது இந்த வாழ்க்கை அவர்களுக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒன்று சேர கொடுக்கும். உன் வாழ்க்கையிலோ நல்ல நேரம் எங்கே என்று தேடி தேடி அலைந்தால் அது கிடைக்காது என்பது போலதான் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் செய்கின்ற நேரம் எல்லாம் சில நேரங்களில் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு இருக்கின்றது. இப்போது அதுவே உன் வாழ்க்கைக்கு மிக பெரிய ஆபத்தாக முடியும். அப்படி என்றால் நான் இதுவரையிலும் கண்டும் காணாமல் இருந்தது எல்லாம் ஈடுபடாது. சுற்றி எல்லா விஷயங்களையும் நான் என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி சுற்றி என்ன நடக்கிறது என்பதையும் நான் புரிந்து கொள்ள வேண்டும். இதை பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உன் வாழ்க்கையில் வேண்டிய நேரம் இது. இவர்கள் என்ன நினைப்பில் உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் செய்கிறார்கள், இவர்கள் யார் என்பதையும் உன் அம்மா உனக்கு சரியாக சொல்லிவிடுகின்றேன். என் அன்பு பிள்ளையே, உத உசாராக இருக்க வேண்டிய நேரம் இது என்றால் இந்த இடத்தில் எதை உணர வேண்டும் தெரியுமா? உன் வாழ்க்கை உன்னை சுற்றி உனக்கு கொடுப்பது போல எத்தனையோ நன்மைகளை மேலும் மேலும் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. எத்தனையோ நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதை எதையெல்லாமோ கடந்து நீ நீ வந்து நிற்கின்றாய் அல்லவா? எத்தனையோ மனிதர்களின் வீண் பேச்சுக்கு ஆளாகி எத்தனையோ மனிதர்கள் உன்னை சுற்றி வந்து உனக்கு கொடுத்த துன்பங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை நான் தலை நிமிர்ந்து விட்டோம் என்று தள்ளிவிட்ட நிலைக்கு இந்த உலகம் இப்போது வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று பல யுக்திகள் கையாளுகின்றார்கள். இந்த நிலைக்கு நிச்சயமாக நீ சென்றுவிடக்கூடாது. இந்த நிலையில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ பெற்றுவிடக்கூடாது என்பதில் இவர்கள் நிச்சயமாக மிகுந்த கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். என் குழந்தையே, எல்லா விஷயத்தையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்பது உனக்கு தெரிவதை விட இவர்களுக்கு நன்றாக தெரிஞ்சிருக்கின்றது. ஏன் தெரியுமா? அவர்கள் வாழ்க்கையை பற்றி கூட கவலைப்பட நேரமில்லை. உன் வாழ்க்கையில் எது நடக்கும், எதுவும் நடந்து விடவும் கூடாது என்பதில் இவர்கள் கவனமாக முழுமையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எதுவும் நல்லது நடந்து விடுமோ, எதுவும் நன்மைகள் நடந்து விடுமோ என்று சொல்லி இவர்கள் மிகுதியான வெறுப்பினை உன் மீது காண்பித்து கொண்டிருக்கிறார்கள். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு மட்டும் நன்மைகள் நடந்துவிடக்கூடாது என்பதுதான் இவர்களின் எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நான் இருக்கிறேன் என்ன தெரியுமா? எல்லா மனிதர்களுக்கும் இரட்டை முகம் இருக்கின்றது. எல்லா மனிதரும் அவரவர்கள் சூழ்நிலைக்கேற்ப மாற்றிக்கொள்வார்கள் தான். செய்வதை நான் செய்தேன், செய்யவில்லை என்று அவ்வப்போது சொல்வதற்கும் மற்றவரிடம் வெவ்வேறு விதமாக திரித்து பேசுகின்ற குணமும் இந்த மனிதருக்குள் இருக்கின்றது. இவர்களை நம்பி ஒரு விஷயத்தை கொடுத்தோமானால் அந்த விஷயத்தை மீண்டும் மற்றவர்கள் யார் கொடுத்தாரோ அவர்களுக்கு கொடுப்பதற்கு இவர்களுக்கு மனது வரவில்லை. எந்த ஒரு நிலையிலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் இது போன்ற ஒரு விஷயத்தை இவர்கள் காண்பித்து கொடுக்கும் போதெல்லாம் எப்போதுமே தனக்கு நடக்கின்ற விஷயங்களை இவர்கள் சரியாக புரிந்து கொள்ள நினைப்பது கிடையாது. அடுத்தவர்களுக்கு என்ன நடந்தது, இவர்கள் வாழ்க்கையில் நம்மால் இதையெல்லாம் செய்ய முடியும், எந்த நிலையில் எல்லாம் இவர்களுக்கு நாம் கஷ்டங்களை கொடுக்க முடியும் என்பது மட்டும்தான் இவர்களின் எண்ணமானது. அப்படி இருக்கும்போது இந்த அம்மா சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? எவ்வளவுதான் இன்னொருவருக்கு இடைஞ்சலையும் இன்னல்களையும் கொடுக்க நினைத்தாலுமே அவர்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கத்தானே செய்யும். அவர்களுக்கும் இந்த வாழ்க்கையில் நல்லது நடக்கத்தானே வேண்டும் என்ற எண்ணம் இருக்கத்தானே செய்யும். அப்படியானால் நாம் கைகால்கள் வேண்டிய இடம் எங்கு தெரியுமா? அவர்களின் குடும்பத்தில் இருப்பவர்கள்தான். என் குழந்தையே, எந்த ஒரு செயலை உன் வாழ்க்கையில் நடத்த நினைத்தார்களோ அதுவெல்லாம் இந்த அம்மாவால் அவர்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நடத்தி கொடுக்கப்படும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு நிலையிலும் அவர்கள் வேண்டுமென்று துடித்தார்களோ அந்த சூழ்நிலையில் அவர்களின் குடும்பத்தை நீ பார்ப்பாய் அல்லவா? அப்படி ஒரு நிலையை நான் உருவாக்கி கொடுப்பேன். இவர்கள் இதை செய்கிறார்கள் சில காலமாக. உன் இல்லத்திற்குள் வருவதும் தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசுவதும் அடுத்தவர்களை பற்றி தேவையில்லாத விமர்சனங்களை வைப்பதும் என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதையும் தோண்டி கேட்பதிலும் இவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்கிறார்கள். உன்னோடு இருக்கின்ற நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென நான் என்ன கொடுத்திருக்கிறேன் என்பதையும் உன்னை நல்வார்த்தைகளை சொல்லி நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கிறேன். இந்த நேரத்தில் இவர்கள் வேண்டுமென்று உன் இல்லத்திற்குள் வந்து தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவது, தேவையில்லாமல் இவர்கள் ஒவ்வொரு மனிதர்களையும் அவமானப்படுத்துவதுமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் செய்கின்ற இந்த விஷயத்தினால் உன்னுடைய மனதும் கலைக்கப்படுகின்றது. தெய்வம் வந்து அங்கு தங்கி இருக்கின்ற நேரத்தில் வேண்டுமென்றே இன்னல்களையும் சோதனைகளையும் வந்து உன்னை காயப்படுத்த நினைத்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலை மாற வேண்டும். இந்த சூழ்நிலை உனக்குள் நல்ல மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னை தொடர்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இல்லத்திற்குள் ஒருவர் வந்து தீய வார்த்தைகளை பேசுவதும் தீய எண்ணங்களோடு உள்ளே நுழைவதும் இங்கு இருக்கின்ற தெய்வத்தை வெளியே அனுப்பிவிடும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களின் எண்ணம் சரியாக தான் இருக்கின்றது. நீ அவர்களை புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் நினைப்பது நாம் இது போன்று செய்தால் இவர்களுக்கு எந்த தெய்வமும் துணை நிற்காது. குறிப்பாக அவர்களின் குழந்தை குலதெய்வம் அவர்களுக்கு துணையாக நிற்காது என்பதையும் தெரிந்து கொண்டுதான் இது போன்ற விஷயங்களை இவர்கள் செய்கிறார்கள் என்பதையும் என் குழந்தை இந்த வராகி அம்மா மூலம் புரிந்து கொள்ள அளவிற்கு உன்னால் புரிந்து கொள்ள முடியாததற்கு என்ன காரணம்? எல்லோரையும் கண்மூடித்தனமாக நீ நம்பி கொண்டிருப்பதுதான். எல்லோருமே நாம் நல்லதை தான் செய்வார்கள் என்று நினைப்பதுதான். நம்மோடு இருக்கின்ற மனிதனின் மனதை சரியாக புரிந்து கொள்ளாமல் போனதுதான். ஒரு காரியம் முன்னால் நடக்க வேண்டும் என்றால் அதற்கு அவர்கள் காட்டுகின்ற முகமும் அதே காரியம் முடிந்து விட்டதும் உன்னை அவர்கள் கலட்டி விடுவதுமாக இத்தனை காலமாக சென்று கொண்டிருக்கின்றது. நீயும் உன் வாழ்க்கையில் உனக்கு யாரும் இல்லை என்பதற்காகவும் என் பிள்ளை நமக்கு உறுதியாக யாரும் இல்லை என்று தேவையில்லாத எண்ணங்களையும் தேவையில்லாத சிந்தனைகளையும் உனக்குள் அவர்கள் புகுத்த போதுதான் அதை நீ புரிந்து கொள்ளாமல் ஏற்றுக்கொண்டிருக்கிறாய். யாரையும் தவறாக நினைக்காதே. ஒருவரை பற்றி உண்மை தெரியாமல் இவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் நம்பி நீ அவர்களை தவறாக நினைத்துவிடக் கூடாது. என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதை புரிந்து கொண்ட பிறகுதான் எல்லா சூழ்நிலைக்குமான உண்மைகளை உணர்ந்து கொள்ள பிறகுதான் எந்த ஒரு முடிவையும் நீ எடுக்க வேண்டும் என்பதையும் மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு சாதகமாக மாற வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இந்த நிலை உன் வாழ்க்கையில் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு சரியாக தான் செய்து கொடுக்க போகிறேன் என்பதையும் மறந்து விடாதே. இந்த திருப்தியை இந்த வாழ்க்கையில் நீ எப்போதுமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது நிச்சயமாக உனக்குள் மேலும் மேலும் பெருமகிழ்ச்சியை கொடுக்கும். மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் பல நன்மைகளை நடத்தி கொடுக்கும். இந்த நேரம் நான் உன்னோடு இருப்பது போல இனி எப்போதும் இனியாவது இந்த வாழ்க்கை உனக்கு ஒப்பற்ற சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. தேவைக்காக உன்னை பயன்படுத்தி கொள்பவரிடத்தில் எப்போதுமே கவனமாக இரு. ஏனென்றால் அவர்கள் அடுத்தவர்களை பற்றி பேசும்போது உன்னை இழுத்துவிட இவர்கள் தயாராக இருக்கிறார்கள். உன்னை அவமானப்படுத்த இவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். உனக்கு துன்பத்தை கொடுக்கவும் உனக்கு வேதனையை கொடுக்கவும் இவர்கள் தயாராக நிற்கின்றார்கள் என்பதை மறந்து விடாதே. நான் இருந்து இப்போது இவர்கள் உனக்கு கொடுப்பது போல இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொண்டால் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை மாற்றங்களும் நிச்சயமாக இந்த வராகி இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதை கொடுக்கும் என்பதையும் நீ தெரிந்து கொள்வாய்.
இனிமேலும் எதற்கும் அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. இனிமேலும் எதற்கும் கலங்க வேண்டிய தேவையில்லை. உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் இந்த வராகி அம்மாவின் ஆசியோடுதான் உனக்கு நல்லதாக நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் அன்பும் அருளும் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.